கடலுக்கு நடுவில் தான் அந்த ஊரே இருக்குது. அந்த ஊரில் கடலுக்கு பக்கத்துலேயே நான் தோண்டி கிட்டத்தட்ட இந்த அம்மாவுக்கு வந்து இந்த பாட்டிக்கு நூற்றி ஆறு வயசு.
ரெண்டு கண்ணும் தெரியாதும்மா.
ஓ, ரெண்டு கண்ணும் தெரியாது. இன்னுமே வந்து நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ இயற்கையான சாப்பாடு, இயற்கையான குடி தண்ணீர், இந்த மாதிரி குடிக்கிறனால தான் வந்து இவங்க வந்து பக்கத்துலேயே வந்து ஊற்று தண்ணி அள்ளி அள்ளிக்கிட்டு இருக்காங்க. இந்த தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அவங்க குடிக்கிறதுக்கு. கலங்கலாக இருக்குது என்ன?
இறக்க இறக்க தண்ணி தெளியும்.
சரி சரி சரி.
இந்த நல்ல தண்ணி வந்துருச்சா?
ம் குடிக்கிற அளவுக்கு இருக்குது. சவுக்களிக்கிற சூப்பராக இருக்குது தண்ணி. இந்த தண்ணி அந்த தண்ணியை போய் டெஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். குளிக்கிறது அந்த லைட்டாக சவுக்களிக்குதுண்ணா.
இது நல்லா தான் இருந்துச்சு. இப்போ குளிக்கிறனால இப்போ வந்து ஸ்லோனு இவங்கெல்லாம் ஸ்லோனுக்காரங்களாம் வருவாங்க.
சரி சரி.
வந்து அவங்களும் அள்ளி அதை குடிச்சிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு போவாங்க. அப்போ
ஹாய் மக்களை எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போது ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு இன்றைக்கி தண்ணி கிடைக்கிறதே வந்து ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. அதில் ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வண்டி தண்ணி பிடிச்சி குடிக்கிற அளவுக்கு வந்து போயிட்டோம். பைப்பில் தண்ணி வர மாட்டேங்குது, அப்படி அப்படி இருக்குது. அது பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம இயற்கையாக நம்ம கிணத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக வந்து இப்போ வந்து உவப்பு தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. சரியான மழைப்பொழிவு வந்து கிடையாது. ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷனில் இங்கே ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கடலுக்கு நடுவில் தான் அந்த ஊரே இருக்குது. அந்த ஊரில் கடலுக்கு பக்கத்துலேயே ந தோண்டி நல்ல தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. ஸோ இதை கேள்விப்படும் போது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ அது எந்த ஊர், எப்படி அதை வந்து எடுக்கிறாங்க, அதுக்கு பேர் என்ன, அதை எடுத்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, இதை ஃபுல்லாக தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். ஸோ இந்த ஊர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த டவர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ தனுஷ்கோடி போகிற ரோடு. ஸோ இப்போ கரெக்டாக தனுஷ்கோடியில் தான் நிற்கிறோம். ஸோ தனுஷ்கோடியில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து வர்ற ரோடு. ராமேஸ்வரத்துலேருந்து வர்ற ரோட்டுக்கு இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தண்ணி இருக்காது. ராமேஸ்வரத்துலேருந்து வர்ற ரோட்டுக்கு இந்த சைடு கடலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தண்ணி இருக்கும். ஸோ இப்போ நம்மளுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒருத்தவங்க தண்ணி அள்ள போகிறாங்க நம்ம வந்த நேரம். ஸோ அவங்க போய் எப்படி அந்த ஊற்றுல வந்து தண்ணி அள்ளுறாங்க, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் அந்த ஃபுல்லாக நான் வந்து சொல்ல போகிறேன். வாங்க போய் பார்ப்போம். ஸோ அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம், இந்த ஊரில் வந்து தங்கியிருக்காங்க. இந்த ஊரில் வந்து கரண்ட் இல்லை, மேக்ஸிமம் முக்கால்வாசி பேருக்கு வந்து தெரியும். ஸோ இந்த தனுஷ்கோடியிலையும் மக்கள் வந்து தங்கியிருக்காங்க. ஸோ அவங்களோட பயன்பாட்டுக்கு தான் அந்த தண்ணி வந்து எடுக்கிறாங்க. ஆல்ரெடி எடுக்கிறாங்க. நான் கிட்ட போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், கடலுக்கு பக்கத்தில் தான், கடல் தான் இருக்குது. கடலுக்கு பக்கத்தில் தான் ஒரு ஊற்று மாதிரி தோண்டி வச்சுருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இங்கே வந்து தோண்டி ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, இங்கே தோண்டிட்டாங்க. அப்பப்போ தோண்டிக்கணுமாக்கா?
ஆ, அப்பப்போ தோண்டினா தான் தண்ணி கடுத்து கிடக்காது, நல்லாயிருக்கும்.
சரி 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 சரி. எப்பயுமே இதில் நீர் இருக்காது, நம்ம தான் வந்து. ஆனால் த ஈரப்பதம் மட்டும் இருக்கு எனக்கா?
ஆ, ஈரம் இருக்கும். தோண்டினா தான் தண்ணி ஊறும்.
ஓ சரி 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 சரி.
நாங்கள் எப்பயுமே இதில் தான் அள்ளுவோம்.
ஓ
இன்னும் ஆழமாக எடுத்தால் தண்ணி நிறையா வரும்.
ம் கலங்கலாக இருக்குது என்ன?
இறக்க இறக்க தண்ணி தெளியும்.
சரி சரி சரி. நல்லா தோண்டி மண்ணப்பெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு தான்.
ஆ, நல்ல தண்ணி வரும்.
ஓ, நல்ல தண்ணி வந்த பின்னால தான் அள்ளுவீங்களா, இல்லை இதை அள்ளி குடத்துல ஊற்றிட்டு தெளிஞ்சிக்கிறோமா அதுவா? ஆ, நல்ல தண்ணி வர்ற வரலும் தோண்டுவீங்களா?
நல்ல தண்ணி வர தண்ணி இறப்போம்.
சரி சரி. பாப்பா
பாரதி அங்கே பாரு.
பேர் என்ன? பாரதியா?
உமா பாரதி.
உமா பாரதி. எத்தனை வயசு?
அஞ்சு நாலு வயசு.
நாலு வயசா? அப்போ அடுத்த வருஷம் ஸ்கூல் போகணுமே.
ஆ, நாலு வயசா மூணு வயசா?
ம்
அடியே வே மூணு மூணு வயசு மூணு வயசு.
ரெண்டு வயசு. நல்லா பேசுறிய. பல்லுலாம் முளைச்சிருச்சு.
ம்,
அப்போ அஞ்சு வயசு ஆயிருக்கும்ல?
இன்னும் ஆகலை. சொல்லு. இன்னும் அஞ்சு வயசு ஆகலைன்னு சொல்லு.
ம் பாப்பா அஞ்சு வயசு ஆகலையா?
சொல்லு. ஆகுச்சு ஆகலைன்னு சொல்லு பிரியா.
என்ன எங்களை பார்த்து பயப்படுறியா?
இல்லைன்னு சொல்லு.
நாங்களும் உள்ளூர்காரந்தாம்மா.
இல்லை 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 இல்லை. அன்னைக்கு ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போனாங்க.
வீடியோவா?
ம்,
ம்
இந்த நல்ல தண்ணி வந்துருச்சா?
ம் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சே.
ஆ, துண்டங்க பாருது. இன்னும் ஒரு துண்டு, சின்ன துண்டுங்க, சின்ன துண்டு கொண்டு வந்துங்க.
வடிகட்டணுமாக்கா?
ஆ, வடிகட்டினா தான் தண்ணி நல்லா இருக்கும். அது மண்ணால் மண் வரும்ல, அதுக்காக வடிகட்டு.
சரி சரி சரி, அதுக்காக வடிகட்டுறீங்க. சரி சரி.
நாங்கள் வண்டி தண்ணியெலாம் வாங்க மாட்டோம், இதில் தான் அள்ளிக்கிறோம்.
ஆ இதாக்கா நல்லதுமே. ஸோ இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு பின்னால் பாருங்கள், இந்த ஊர் fishermens வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. தெரியுதான்னு தெரில, நான் பேக் கேமராவில் உங்களுக்கு காமிக்கிறேன். அது மாதிரி இங்கே நான் பக்கத்துலேயே வந்து ஊற்று தண்ணி அள்ளி அள்ளிக்கிட்டு இருக்காங்க. இந்த தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அவங்க குடிக்கிறதுக்கு. ஸோ அது வந்து கிணறு தோண்டி போட்டிருக்காங்க. நான் கேட்டேன் இந்த அக்காட்ட, ஏன்க்கா அப்போ நீங்கள் கிணத்துலேயே அள்ள வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த தண்ணி வந்து லைட்டாக சவக்கழிச்சு கிடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. குடிச்சு பார்த்துக்கலாம்.
ஸோ லைட்டாக வித்தியாசமாக இருக்கும் வண்டி தண்ணிக்கு இதுக்கும்.
ம் நல்லா தான் இருக்குது. ஆனால் குடிக்கிற அளவுக்கு இருக்குது. சவுக்களிக்கிற சூப்பராக இருக்குது தண்ணி. இந்த தண்ணி அந்த தண்ணியை போய் டெஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
அது குடிக்கக்கூடாது.
குடிக்கக்கூடாதா? லைட்டாக இது பண்ணி பார்க்குறேன், வாயில் வச்சு பார்க்குறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. இங்கே வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணா கொஞ்சம் தண்ணி மட்டும் அள்ளி தரீங்களா? குடிச்சு பார்த்துக்கிறேன். வெளி வெளிநாட்டுக்கு இல்லைண்ணே, சும்மா யூடியூப்பில் போடுறதுக்கு.
எந்த ஊர்?
நான் இங்கே தான் ராமேஸ்வரம் வடகாடு.
வடகாடா?
ஆமாம்,
எங்களுக்கு தான் வடகாடு, பார்த்தது இல்லை.
வடகாட்டில் பார்த்தது இல்லையா?
அப்பா
இந்த தண்ணியை பார்ப்போம்.
இது குளிக்கிறது,
குளிக்கிற தண்ணியெல்லாம் அப்படி இருக்கும்.
குளிக்கிறது அந்த லைட்டாக சவுக்களிக்குதுண்ணா.
இது நல்லா தான் இருந்துச்சு. இப்போ குளிக்கிறனால அப்படி குளிக்கலாம் குளிக்கலாம் அந்த மாதிரி ஆ முதல்ல நல்லா தான் இருந்துச்சு.
ஆ ஆ ஆ முன்னே வந்து நல்லா தான் இருந்துச்சு, இப்போ தான் சரியில்லை. சரி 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 சரி.
ஆமாம்,
குளிக்க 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 எனக்குள்ள இந்த இதெல்லாம்.
ஆ குளிக்க குளிக்க இந்த மாதிரி ஆயிடுச்சு.
சரி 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 சரி.
ஆனால் இங்கேருந்து சரியாக நம்ம இங்கே தா இது அந்த த இது அச்சமனை வரைக்கும் போகிற வரைக்கும் நல்ல தண்ணி.
நல்ல தண்ணி தான். அந்த சைடு இல்லைண்ணே, ரோட்டுக்கு அந்த சைடு.
ஆமாம், அந்த சைடு நல்ல தண்ணி இல்லை, இந்த சைடு இந்த கேப்பில் ஃபுல்லாக நல்ல தண்ணி.
ஆ நல்ல தண்ணி.
இங்கேருந்து நம்ம ராமேஸ்வரம் போகிற வரைக்கும் இந்த கேப்பில் ஃபுல்லாக நல்ல தண்ணி தான்.
ஓ சரி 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 சரிண்ணே.
ஆமாம், ஆனால் ஒரு நேரத்தில் இன்னும் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னே வந்து நம்ம தீவில் இருந்துச்சு நல்ல தண்ணி. ஒரு மூணாம்பட்டியில் வந்து நல்ல தண்ணி இருந்துச்சு.
ம் ஓ தீவுக்குள்ளே, கடல் தாண்டி திட்டுக்குள்ள திட்டுக்குள்ளே.
ஆமாம், அந் அந்த தீவு கடல் தாண்டி அந்த திட்டுக்குள்ளேயே நல்ல தண்ணி இருந்துச்சு.
சரி
நாங்களும் சாப்பிடுவோம். அப்போ வந்து ஸ்லோனு இவங்கெல்லாம் ஸ்லோனுக்காரங்களாம் வருவாங்க.
சரி சரி.
வந்து அவங்களும் அள்ளி அதை குடிச்சிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு போவாங்க. அப்போ என் சுதந்திர நாடாக இருந்துச்சு எல்லாமே.
ஆ
இப்போ நாடான்னு பார்த்தா எவனை கண்டாலும் தீவிரவாதி தீவிரவாதி ஆக்கி விடுவாங்க.
சுட்ராய். இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடிண்ணே நீங்கள் சொல்கிறது?
நான் சொல்கிறது ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்குலாம் இருந்துச்சு.
ஓ சரி சரி.
ஆமாம், இப்போ அந்த தீடை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளம் கொடுக்க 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 இந்த கொஞ்சம் காற்று அந்த காற்று இந்த இந்த புயல் கீயலுமா வரவங்க அந்த மண் பூரா அடித்து எல்லாம் ஒன்றா சேருது.
ஆ ஓ சரி.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு மைலுக்கு இங்கிட்டு இருந்த த அந்த அரிசி மண்ணை வந்து இப்போ ஒரு மைலுக்கு அங்கிட்டு போயிருச்சு, தாண்டி போயிருச்சு.
ம் ஓ தாண்டி போயிருச்சு. ஆ
ஆமாம், இன்னும் ஒரு சில காலகட்டத்துக்கு வந்து அந்த ஸ்லோனோட பொருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ஓ அப்படியே வரிசையாக பாதை மாதிரியே போயிடும்னு நினைக்கிறீங்க.
ம், அப்படியே பாதை மாதிரி பாலம் மாதிரி தான் இருக்குது ஸ்லோன் வரைக்கும். அது அப்படியே பொ பொருந்திடும்.
ஓ சரி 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 சரிண்ணே. இதாங்க அந்த கிணறு. கிணறு எங்கே காமிச்சிடுறேன். பக்கத்தில் தான் இருக்கா தண்ணி? நான் ஆழம்.
தண்ணி சும்மா சும்மா அப்படி தோணாலும் வந்துடும், இவ்வளோ தோணா வந்துடும்.
சரி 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 சரி
அது இது வந்து முதல்ல சின்ன கொழும்பு மாதிரி இருந்திருக்கு.
சரி.
இந்த தனுஷ்கோடி ஒரு கொழும்பு மாதிரி இருந்திருக்கு.
ம்
கடலுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வீடு கிட்ட இருக்குது கடலுக்குள்ளே. இந்த பக்கம் அந்த பக்கமும் கடலுக்குள்ளே ரெண்டாயிரம் வீடு இருந்திருக்கு இருந்திருக்கு எல்லாம் போச்சு.
ஆமாம் ஆமாம் தெரியும். ம் ம் அழிஞ்சு போச்சு. ம்
அப்படி இருந்த அதுக்கு வந்து இப்போ வந்து ரோடு போட்டதுனால இவ்வளோ மக்கள் இது வந்து அதிகமாகிட்டு இருக்கு.
நீங்கள் எந்த ஊருண்ணே?
நான் ராமேஸ்வரம்,
ராமேஸ்வரம் தானா? சொந்த ஊர் ராமேஸ்வரம் தானா?
சொந்த ஊர் ராமேஸ்வரம், நடராசபுரம் எங்களுக்கு.
ஓ நடராஜபுரமா நீங்கள்?
ஆமாம்
சரி சரி. இங்கே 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 தான் தங்கியிருக்கீங்க ஆனால்.
ஆமாம், இங்கே தான் நம்மளுக்கு இடம், வீடெல்லாம் வீடு வாசல்லாம் இங்கே இருக்குது.
சரி சரி.
இது வீரசோளத்தில் சம்மந்தம் பண்ணியிருக்கேன், உச்சப்புள்ளில் சம்மந்தம் பண்ணியிருக்கேன், நம்ம இது மாங்காட்டில் சம்மந்தம் பண்ணியிருக்கேன்.
ம் சரி சரி. ஆ
என்ன சம்மந்தம் பண்ணியிருக்க மூணு நாலு பிள்ளைய.
சரிண்ணே. அப்படியா?
ஆமாம், ஒரு அம்பது ஒரு பையன், இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கான்.
சரி சரி சரி.
ஆமாம்.
ஸோ இந்த தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே நல்ல தண்ணி தான். ஆனால் வந்து சோப்பு சோப்பு போட்டு அந்த அடிக்கடி அந்த முடிக்கு போடுவாங்களே ஷாம்பு இதெல்லாம் போட்டு அடிக்கடி பயன்படுத்துறதுனால, குளிக்கிறதுக்கு பயன்படுத்துறதுனால அந்த தண்ணி வந்து சவக்கழிச்சு போயிடுச்சு. அதாவது குடிக்கிற தன்மை இழந்துருச்சு. நல்லா தான் இருக்குது, ஆனால் சவக்கழிச்சு கிடக்கு ஒரு மாதிரி லைட்டாக. ஸோ அந்த சோப்பு வாடை இதுதான் அடிக்குது. ஆனால் அந்த தண்ணியை வந்து பக்கத்தில் கொஞ்சம் தோண்டி தோண்டணும்னா நல்ல தண்ணி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எங்கனக்குள்ளே எங்கனக்குள்ளே தோண்டினாலும் நல்ல தண்ணி தான் வருமா. ஓகே, அள்ளி முடிச்சிட்டாங்க அக்கா. நான் அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப நேரம் அள்ளிக்கிட்டு இருக்கீங்கக்கா. இப்போயே பத்து பதினஞ்சு நிமிஷம் அள்ளிக்கிட்டு இருந்திருப்பீங்க போல இருக்கே. ஸோ இந்த இந்த கசடெலாம் வந்து இந்த இந்த வந்துருச்சு. இங்கே உள்ளதெல்லாம் அங்கனக்குள்ளே நீங்கள் இருக்கிற இடத்துல எத்தனை வீடுக்கா இருக்குது?
நாங்கள் நாலு குடும்பம் இருக்கோம்.
நாலு குடும்பமா?
ஆ,
சரி சரி. சாப்பாட்டுக்கு அரிசி வாங்குறதா இருந்தால் ராமேஸ்வரம் தான் போயிட்டு வரணுமா?
எல்லாமே ராமேஸ்வரம் தான் வாங்கணும்.
ஓ, தண்ணி.
தண்ணியை தவிர, தண்ணி மீன் ரெண்டை தவிர மீதி எல்லாமே ராமேஸ்வரம்.
ஆ, ஓ, மொத்தமாக வாங்கிக்காந்து வச்சுக்குவீங்க.
ஆ,
நீங்களுமா கடலுக்கு போகிறீங்க?
நாங்கள் போக மாட்டோம், ஆம்பளை தான் போவோம்.
ஆ, சரி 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 சரி.
அவங்க கொண்டு வர மீனை கொண்டு மார்க்கெட்டில் விற்றுட்டு சாமான் வாங்கிட்டு வருவோம்.
ஆ, சரி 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 சரி. தூக்கிட்டு கிளம்புறீங்களா?
ஆமாம்.
சரி ரைட்டு. கிட்டத்தட்ட க கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு இங்கே வந்து தண்ணி அள்ளுறதுக்கு. ஆனால் நல்ல தண்ணி, பெட்டரான தண்ணி.
நேரம்.
டி டி இருறா இருறா இருறா. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டில் வந்து கார் வந்துக்கிட்டு இருக்கு அடி அடிக்கடி. ஸோ இதையுமே இவங்க வந்து பார்த்து கிராஸ் பண்ணி தான் போகணும். தண்ணியை தூக்கிக்கிட்டு நம்மளும் பார்த்து கிராஸ் பண்ணி ஓடிடுவோம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட இடத்துக்கு வந்து வந்துட்டாங்கங்க. இங்கே வச்சு தான் எல்லாத்துக்குமே வந்து அந்த தண்ணியை பயன்படுத்துவாங்க. சமைக்கிறது, குடிக்கிறது எல்லாத்துக்குமே இந்த தண்ணியை தான் பயன்படுத்துகிறாங்க. இதுதான் அவங்க இருக்கிற ஊர், இதுதான் அவங்க இருக்கிற வீடு. பாருங்க, அப்போதே நான் சொல்லியிருந்தேன்ல இங்கே வந்து கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சூரிய ஒளியை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மேலே எதுவும் சூரிய இது போட்டிருக்கீங்களோ? அந்த போட்டிருக்காங்கண்ணா.
ஆ, அந்த வீட்டில் இருக்கு சூர்யா.
சரி சரி சரி. ஓ, அந்த அந்த வச்சுருக்காங்களே தூரமாக. ஒரு ஒரு வீட்டில் தான் வச்சுருக்காங்க. அங்கே டிவிலாம் இருக்கானே? டிவிலாம் டிவிலாம் கிடையாது, சும்மா லைட்டுக்காக மட்டும் போட்டு வச்சுருக்காங்க.
இந்த
நைட் மட்டும்,
ஓ,
இப்போ இந்த இதைத்தான் நாங்கள் வச்சுக்கிறது சூரியன் லைட்டு.
நைட் மட்டும் யூஸ் பண்ணுவோம்.
இதை மட்டும் செல்லு யூஸ் பண்ணுறீங்களா?
செல்லு வச்சுருக்கோம்.
வச்சுருக்கீங்க அதுக்காக.
அந்த லைட்டு போட்டு.
ஓ, இதை லைட்டாகவும் யூஸ் பண்ணிக்கிறீங்க. நைட்டு நைட்டு பாப்பா படிக்கிறதா இதில் தான் படிச்சாகணும்.
ஆமாம், இதெல்லாம் படிக்கணும்.
சரி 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 அண்ணா. ஸோ அந்த வீட்டில் மட்டும் சூரிய அந்த இது போட்டிருக்காங்க.
அந்த தெரியுது பாருங்கள். ஸோ இந்த ஊருக்கு நம்ம எதுக்காக வந்தோம் அப்படின்னா, ஊற்று தண்ணி எடுத்து குடிக்கிறாங்கல்ல, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அந்த ஊற்று தண்ணி வந்து எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்தேன். ஆனால் இங்கே ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஊற்று தண்ணி எடுத்து குடிக்கிறது வந்து எவ்வளோ நல்ல விஷயம் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கான ஒரு சர்ப்ரைஸ் தான் இது. ஏன்னா இது வந்து உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்து. ஸோ இந்த தண்ணியை நம்ம குடிக்கிறதுனால நம்மளோட எலும்பு இருக்குல்ல, அதுக்கு வந்து பலம். ஸோ அதை நிரூபிக்கிறதுக்கு இங்கே ஒரு விஷயம் இப்போ ஒன்று நான் காமிக்கிறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நான் சொன்னேன்ல அந்த சர்ப்ரைஸு தாங்க. கிட்டத்தட்ட இந்த அம்மாவுக்கு வந்து இந்த பாட்டிக்கு நூற்றி ஆறு வயசு இவங்களுக்கு.
உட்காரு, ஏன் எந்திரிக்கிற?
பாட்டி பேசுவீங்களா?
உட்காரு.
நல்லா இருக்கிறீங்களப்போ?
நல்லா இருக்கேன் இப்போ, நல்லா இருக்கேன் பாட்டி.
புள்ள வீட்டில் நல்லா இருக்கா?
ஆனால் ஏன் பிள்ளைலாம் நல்லா இருக்காங்க. என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு சம்திங்கில் இருந்தீங்களா இங்கே?
ஆமாம்.
சரி சரி சரி. உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும்?
எனக்கு கண்ணையே
ம் ம் நூற்றி
ஏன் உனக்கு தெரியாதாக்கு எத்தனை வயசுன்னு?
ஓ, ஆதார் கார்டெலாம் வச்சுருக்கீங்களா?
எல்லாம் இருக்குமா?
இங்கே ஆதார் கார்டே கொண்டு வந்து தராங்க, ஓட்டே போடுறாங்களா?
ஓட்டு ஓட்டில்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஓ சரி சரி சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது.
பேரனுக்கு பேத்தி எடுத்துருச்சு. அது பேத்தியானே
ஓ
மூணு தலைமுறை பார்த்துக்கல,
நாலு தலைமுறை.
நாலு அஞ்சாவது தலைமுறையா?
வாங்கினது கிடையாது. ஓ சரி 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 சரி. ஸோ நான் சொன்னல சர்ப்ரைஸ் இது இதுக்காக தான். மேக்ஸிமம் வந்து இங்கே கடலோரமாக இருக்கிறவங்க ப்ளஸ் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சாப்பிட்றவங்க இத்தனை வயசு வரலும் இன்னும் பாருங்களேன், பார்த்தா வந்து அதிகபட்சம் வந்து ஒரு எழுபது எழுபத்தஞ்சி வயசு மாதிரி தான் தெரியுதுண்ணா. எழுபது எழுபத்தஞ்சி வயசில் உள்ளவங்க மாதிரி தான் தெரியுது. ஸோ இயற்கையான சாப்பாடு, இயற்கையான குடி தண்ணீர் இந்த மாதிரி குடிக்கிறனால தான் வந்து இவங்க வந்து இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாலு நூற்றி அஞ்சு வயசாகிடுச்சு, இன்ன வரையிலும் வந்து இவ்வளோ ஹெல்த்தாக இருக்காங்க. ஸோ கண்ணு மட்டும் கொஞ்சம் தெரியாது நம்ம என்ன பாட்டி?
ரெண்டு கண்ணும் தெரியாது.
ஓ, ரெண்டு கண்ணும் தெரியாது. இன்னுமே வந்து நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். மக்களே, நம்ம வந்து இந்த ஊர் மக்கள் வந்து அந்த தண்ணியை குடிக்கிறாங்க இல்லையா, அதாவது ஊற்று தண்ணியை, அந்த ஊற்று தண்ணியை எப்படி குடிக்கிறாங்க, எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தோம். ஸோ அந்த ஊற்று தண்ணி மூலியமாக, அதாவது அந்த நல்ல விஷயங்களை சாப்பிட்றது மூலியமாக மக்கள் வந்து எந்த அளவுக்கு உடல் வந்து திரகடமாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து காமிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து நம்மளுக்கு வந்து அமைஞ்சிச்சு. ஸோ நல்ல விஷயங்களை சாப்பிட்றதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. ஊற்று தண்ணியில் வந்து இப்படி அள்ளி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இத்தனை மக்கள் இந்த இடத்துல வந்து வாழ்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான வீடியோவை நான் பதிவு பண்ணி இதில் ஃபுல்லாக உங்களுக்கு காமிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் வந்து நடந்தது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவு கவர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் எனக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலைனாலும் பிடிக்கல ஏதாச்சும் குறை இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.